ட்ரிபிள் கார்ஸ் அண்ணே, it's me Tamil 24 cars. இன்னைக்கு உங்களுக்கு அப்டேட் எடுக்க வந்திருக்கோம். இந்த வண்டி எடுத்துட்டு, ஹோண்டா சிட்டி எடுத்துட்டு நான் குற்றாலம் வரைக்கும் குளிக்க போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, நல்லா குளிச்சுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க.
இன்னைக்கு அப்டேட் வந்து இப்படிதாங்க இருக்கும். என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொலேரோ, ஒரு மாசான பொலேரோ வந்து அப்டேட்ல வந்திருக்கு. இங்க வண்டி எல்லாமே இன்னைக்கு ஹைலைட்டே பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர். எல்லா வண்டி நம்பருமே நீங்க பார்த்தாலே தெரியும், எல்லாமே ஹைலைட்டான, எல்லாமே ஃபேன்சி நம்பரா தான் இருக்கும். எல்லாமே கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் வண்டி தான். கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துடலாம் இல்லைனா?
ஆமா ஆமா ஆமா.
ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எப்படின்னா பண்ணி கொடுக்குறோம்?
ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். 100க்கு 90% நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கோம். உங்கள் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்ததுன்னா 100க்கு 100 கூட பண்ணதுக்கான வண்டி நம்மகிட்ட இருக்கு.
இந்த டைம் வேகனாரும் அப்டேட்ல வந்திருக்கு. ஒரு கஸ்டமர் கொண்டாந்து விற்க சேல் பண்ண கொடுத்துருக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா.
மராசோ, இந்த மாதிரி எல்லா வண்டியுமே இன்னைக்கு அப்டேட்ல வந்து மொத்தமா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் இதோட முழு வீடியோ லிங்க் கீழே பிளே லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். டேரக்டா அங்க கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து கிடைச்சிரும்.
இதுல இருக்க கார் மட்டும் இல்லைங்க, நம்ம SSS கார்ஸ்ல உங்களுக்கு என்ன கார் தேவையோ, Innova Crysta, Creta, Crysta automatic, Kia Carens, Seltos, MG Hector, Venue, Creta, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கார் தேவையோ எங்கள் ஷோரூம் விசிட் பண்ணுங்க. மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான காரை நாங்கள் கஸ்டமர் டு கஸ்டமர் வாங்கி தரோம். அதே மாதிரி உங்கள் காரை விற்கனாலும் சொல்லுங்க, எங்கிட்ட பார்க்கிங் சேல் வசதி இருக்கு. நீங்கள் வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா SSS cars, Pavoor சத்திரம், ரயில்வே கேட்டுக்கு மேல்புறம், செல்வ விநாயகபுரம்.
நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.